அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு எதிரான இருபது வழக்குகளை சிபிஐக்கோ சிறப்பு புலனாய்வு குழுக்கோ மாற்ற கோரிய வழக்கு தொடர்பாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வழக்குகளின் விவரங்களுடன் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஞானசேகரனுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள நிலையில் அது தொடர்பான மனு மீதான விசாரணை நடைபெற்ற நிலையில் தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை இந்த செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு எதிரான வழக்குகளின் விவரங்களுடன் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் மோகன்தாஸ் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் ஆளும் திமுக நிர்வாகி எனவும் அவருக்கு எதிராக இதே போன்று பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன என்றும் தெரிய வந்துள்ளதாக அந்த மனுவில் அவர் கூறியிருக்கிறார். திமுக நிர்வாகியாக இருந்த ஞானசேகரனுக்கு எதிரான வழக்குகளை தமிழக காவல்துறை விசாரித்தால் நியாயம் கிடைக்காது என்பதால் இந்த வழக்குகளை சிபிஐக்கோ சிறப்பு புலனாய்வு குழுக்கோ மாற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அடங்கிய அமர்வு ஞானசேகரனுக்கு எதிராக பதியப்பட்டுள்ள வழக்குகள் குறித்த விரிவான விவரங்களுடன் பதில் மனு தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.